இன்னைக்கு நம்ம Sanathni's Samayalல சத்தான நல்ல சுவையான நிறைய ஆரோக்கிய நன்மைகள் தரக்கூடிய சிவப்பு முட்டைகோஸ் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முறையில் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம் வச்சா கூட இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சப்பாத்தி பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை முட்டைகோஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதோட காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி வச்ச முட்டைகோஸை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற முட்டைகோஸை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் வர சாறு மட்டும் போதும் நமக்கு சப்பாத்தி பிசைகிறதுக்கு. நான் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு புளியறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். அதோட கலர் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அரைச்சி எடுத்த முட்டைகோஸை ஒரு காட்டன் துணியில் சேர்த்து இப்போ சாறை மட்டும் நம்ம நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதை இப்படியே சேர்த்து நம்ம சப்பாத்தி பிசையலாம். ஆனால் சப்பாத்தி சரியாக வேகாது, திப்பி திப்பியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சாறு மட்டும் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், தண்ணி சேர்க்காமலே. இப்போ இந்த சாறை வச்சு நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம். மாவு பிசைகிறதுக்கு நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மாவுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ முட்டைகோஸ் சாருக்கும் சேர்த்து நம்ம உப்பு போடணும். இல்லைன்னா கடைசி உப்பு பத்தாமல் போயிடும். கொஞ்சம் பட்டரை எடுத்து நான் உருக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் இந்த முட்டைகோஸோட பட்டர் சேர்க்கும்போது. இப்போது எடுத்து வச்ச முட்டைகோஸ் சாறை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான், சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக பட்டர் தடவி ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். முதல்ல மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். நான் அதிகமான மாவு போட்டிருக்கனால ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது சப்பாத்தி உருண்டைக்கு தேவையான அளவை சமமாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சப்பாத்தி உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு உருண்டை மட்டும் எடுத்து மாவில் இந்த மாதிரி தொட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முதல்ல ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சப்பாத்திக்கு மாவை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு ஓரளவு மெலிசாக இருக்கணும். அங்கே பாருங்கள், அந்த சைடில் கல்லை சூடு பண்ணிவிட்டு ஆயில் பட்டர் எதுவுமே சேர்க்காம இப்போ சுட்டு எடுக்கணும். ஒரு பக்கம் இந்த அளவுக்கு வெந்தால் போதும், அப்படியே திருப்பி போட்டுருங்க. இப்போ நம்ம இது மேலே பட்டரை சேர்த்து நல்லா தடவி விட்டுறலாம். அடுத்த பக்கமும் பெரட்டி போட்டு அதே மாதிரி பட்டர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுங்க. அப்போ தான் கலர் மாறாது, நல்லாவும் வெந்து வரும், கருகாமலும் இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்து சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிவப்பு முட்டைகோஸ் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பட்டர் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ வாசமாக சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட பரிமாறிடுங்க. மேலே ஒரு பட்டர் துண்டு வச்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.